Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை யோவான் பதினைந்து பதினாறு. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் சொல்கிறார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று. நம்மை அவருடைய சொந்த பிள்ளைகளாக தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருப்பதினால் நீங்கள் அவருடைய நாமத்தினாலே கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு நிச்சயமாக தருவார். அதற்கு நீங்கள் அவருக்கு கனி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதற்காக தான் தேவன் உங்களை ஏற்படுத்தினார். தேவன் உங்களை தெரிந்து கொண்டது எதற்காக தெரியுமா? நீங்கள் அவருடைய நாமத்தை எல்லா இடங்களிலும் பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். அவரை பற்றி சொல்லி அவருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும். நாம் வாழும் நாட்களெல்லாம் அவருக்காக ஆத்துமாக்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். இதுதான் கனி கொடுப்பது. நீங்கள் சர்வ வல்லவருடைய நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை நிச்சயமாக உங்களுக்காக செய்வார். நீங்கள் அவருக்கு தகுதியுள்ள பிள்ளைகளாக ஏற்படுத்தினபடினால் கர்த்தர் உங்கள் வாழ்வில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.